வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. எந்த ஒரு கதாநாயகியும் சிவாஜியோட நடிச்சுட்டா அவங்களோட கேரியரில் அவங்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து வந்துடும். இதுக்கு உதாரணமாக மஞ்சுளா, ஜெயலலிதா, வாணிஸ்ரீ, தேவிகான்னு பல பேரை சொல்லலாம். மற்ற படங்களில் கிடைக்காத பேரும் புகழும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. விதிவிலக்காக அமைஞ்ச சில நடிகைகளை தவிர அதிகமான நடிகைகள் நடிப்பை கற்றுக்கிற விஷயம் சிவாஜி படங்கள் மூலமாக அவங்களுக்கு கிடைக்குது. இதில் சரோஜா தேவியும் ஒருத்தர். இவர் ராதா தேவிங்கிற தன்னோட இயற்பெயரை சினிமாவுக்காக சரோஜா தேவின்னு மாற்றிக்கிட்டு ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ்ங்கிற கன்னட படத்தில் 1955வது வருஷம் கதாநாயகியாக அறிமுகமானார். சிவாஜி படத்தில் சரோஜா தேவி முதன் முதலாக நடித்தது தங்கமலை ரகசியம் படத்தில் தான். இந்த படம் மந்திரதந்திரம் மாயாஜாலம் அமைஞ்ச படம். இது 1957 வெளியான படம். இதில் சில காட்சி ஒரு பாட்டுக்கு மட்டும் சரோஜா தேவி நடிச்சிருப்பாங்க. சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. தமிழ் சினிமாவில் சரோஜா தேவி பாப்புலர் ஆகாத காலகட்டம் இது. இதுக்கு அடுத்த வருஷம் வெளியான சபாஸ் மீனா படத்தில் ஒரு கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. இதில் சந்திரபாபுவுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. 1958 வெளியாச்சு இந்த படம். 1959 வெளியான சிவாஜி படம் பாகப்பிரிவினை. இந்த படத்துக்கு முன்னால் கல்யாண பரிசு வெளியாச்சு. ரொம்ப ஹிட்டாகி சரோஜா தேவிக்கு நல்ல பேரும் புகழும் கிடைச்சிது. பாகப்பிரிவினை படத்துக்கு சரோஜா தேவியை சிவாஜிக்கு ஜோடியாக போட்டாங்க. இந்த படத்தில் நடித்தப்ப சரோஜா தேவி நடிப்பு பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த படத்தில் பிரசவ வேதனை ஏற்பட்டு சரோஜா தேவி வலியில துடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். சரோஜா தேவியால் அந்த காட்சியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியலை. டைரக்டர் பீம்சிங் எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தார். அப்பவும் அவரால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதை பார்த்துட்டே இருந்த சிவாஜி சரோஜா தேவிக்கு நடித்து காமிச்சார். வயிற்றுல ஒரு துணியை கட்டிக்கிட்டு பிரசவ வலியில துடி துடிச்சு நடிக்கிற மாதிரி அந்த உணர்வுகளை காட்டி நடித்ததை பார்த்து சரோஜா தேவி ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. நாம ஒரு பொண்ணா இருந்தும் அதை செய்ய முடியல, ஆனா சிவாஜி அதை எப்படி பிரமாதமா நடிச்சு காமிச்சார்னு சரோஜா தேவிக்கு ரொம்ப வியப்பு. இது போல விஷயங்கள் தான் நடிகைகளுக்கு நல்ல நடிப்பை கத்துக்கிற அனுபவத்தை சிவாஜி படங்கள் கொடுக்குது. சிவாஜி சரோஜா தேவின் ஜோடியா நடித்த இந்த முதல் படமே 216 நாள் ஓடி பெரிய சாதனை செஞ்ச படமா அமைஞ்சது. மாநில மொழி படமா சிறந்த படம்னு தேசிய விருது வாங்கின படமாகவும் அமைஞ்சது. கல்யாண பரிசுன்னு ஒரு பெரிய ஹிட் படத்தை கொடுத்த ஸ்ரீதர் அடுத்ததா மீண்ட சொர்க்கம்னு எடுத்தார். பெருசா போகலை. ஒரு ஹிட் படத்தை கொடுத்தாகணும்னு சிவாஜியோட கால் ஷீட் வாங்கி தயாரித்த படம் தான் விடிவெள்ளி. சிவாஜி மகன்களான பிரபு ராம்குமார் பேரில் பிரபுராம் பிக்சர்ஸ் பேரில் தயாரித்த படம் விடிவெள்ளி.
1960ஆம் வருஷம் வெளிவந்த படம் இது. படத்தோட வெளிப்புற காட்சிகள் எல்லாம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற வேட்டைக்காரன்புதூர் கிராமத்தில் எடுத்தாங்க. இந்த படமும் நல்லா ஓடி பேர் வாங்கின படமா அமைஞ்சது. 1957, 58, 59ஆம் வருஷங்கள்ல சிவாஜியோட ஒரு படத்துல நடித்த சரோஜா தேவி இந்த 1960ஆம் வருஷம் ரெண்டு படத்துல நடித்தார். ஒன்று விடிவெள்ளி, இன்னொன்று இரும்புத்திரை. இரும்புத்திரையில வைஜெயந்தி மாலா தான் சிவாஜிக்கு ஜோடி. சரோஜா தேவி சிவாஜியை விரும்புகிற பொண்ணா நடிச்சிருப்பார். வாசன் இந்தியில தயாரித்த பைஹாம் இந்தி படத்தை தான் தமிழ்ல இரும்புத்திரைன்னு எடுத்தார். பைகாம் இந்தி படத்துல வைஜெயந்தி மாலா, சரோஜா தேவி ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இந்தியில ஹீரோ திலீப் குமார், அந்த ரோலை தான் சிவாஜி தமிழ்ல பண்ணியிருந்தார். இரும்பு திரையில சரோஜா தேவிக்கு சாதாரண வேஷம் அமைஞ்சிருந்தாலும் வெள்ளி விழாவுக்கு பக்கத்துல ஓடின திரைப்படத்துல அவரும் நடிச்சிருந்தது தான் அவருக்கு கிடைச்ச சிறப்பு. 1961ஆவது வருஷம் வெளிவந்த படம் பாலும் பழமும். சரோஜா தேவிக்கு இந்த படம் பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. டபுள் ரோல் பண்ணியிருந்தாங்க. டிபி பேஷண்டா நடித்த சரோஜா தேவி அந்த வேஷத்துக்காக ரொம்ப மெலிஞ்சு உடல் வாடுனது மாதிரி தெரியறதுக்காக பல நாள் சரியா சாப்பிடாம டயட்ல இருந்து நடிச்சாங்க. இது சரோஜா தேவி ரொம்ப மெனக்கெட்ட ஒரு வேஷம். சரோஜா தேவியோட அந்த தோற்றத்தை பார்த்த சிவாஜி என்னை விட நல்லா நடிச்சிருக்கேன்னு பாராட்டி இருக்கிறார். சரோஜா தேவி இந்த பாராட்டை பெருசா நினைச்சார். வரிசையா எல்லா வருஷமும் சிவாஜி படத்துல நடிச்சிட்டு வந்த சரோஜா தேவி அடுத்ததா 1962ஆம் வருஷத்துலையும் சிவாஜி படத்துல நடிச்சார். இந்த வருஷம் வந்த படம் வளர்பிறை. இது ஒரு அரிய படமாகும். சிவாஜி கணேசன் ஊமையாக நடித்த படமும் கூட. அடுத்து இதே வருஷத்துல வெளியான படம் பார்த்தால் பசி தீரும். சிவாஜியோட 75வது படம். ஜெமினி, சாவித்ரி, சவுகார் ஜானகி உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டைட்டில்ல தன்னோட பேரைத்தான் முதல்ல போடணும் அப்படின்னு சரோஜா தேவி நிர்பந்தம் செஞ்சார். அதனால பட டைட்டில்ல அபிமான நட்சத்திரங்கள் நடிக்கும் அப்படின்னு டைட்டில் போட்டுட்டாங்க. சாவித்திரி புகழ்பெற்ற நடிகை. அவர் இருக்கிறப்ப சரோஜா தேவி இப்படி செஞ்சார் அப்படின்னா சரோஜா தேவி அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு பிரபலம் புகழ் அடைஞ்சு விட்டார். அது தவிரவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் உயர்ந்து விட்டார். சாவித்திரிக்கும் சரோஜா தேவிக்கும் இடையில பிணக்கும் ஏற்பட்டது. ஒரு புகழ் கொடுக்கும் பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. இதே 1962ஆம் வருஷமே சிவாஜியோட ஆலயமணி படத்திலும் நடித்தார் சரோஜா தேவி. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல சிவாஜியும் சரோஜா தேவியும் இறந்து போற மாதிரி முதல்ல பிளான் பண்ணியிருந்தாங்க. பின்னால அதை மாத்தி படமாக்குனாங்க. இந்த படமும் நல்லா ஓடி வசூல் செஞ்சு வெற்றி பெற்ற படம்.
1963ல சிவாஜியோட இருவர் உள்ளம் படத்துல நடிச்சார். செம ஹிட்டான படம் இது. சரோஜாதேவிக்கு எப்படிப்பட்ட படங்களா அமைஞ்சது. இந்த படத்துல ஒரு காட்சியில சிவாஜியை அதிக நடிப்பை காட்ட வேண்டாம், இது சரோஜாதேவி பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டிய காட்சின்னு எல்வி பிரசாத் சொல்லி காட்சி எடுக்கப்பட்டது. பல நடிகர்களோட படங்கள்ல மாடர்ன் பொம்மையா வந்த சரோஜா தேவிக்கு சிவாஜி படங்கள்ல நல்ல ரோல்கள் கிடைச்சது. அந்த வகையில இருவர் உள்ளமும் சரோஜாதேவி கேரியர்ல மறக்க முடியாத படம். 1963ஆம் வருஷத்திலேயே சிவாஜி சரோஜாதேவி நடிப்பில் வெளியான இன்னொரு படம் குலமகள் ராதை. இந்த படம் வருகிறது அப்படின்னு வெளியான ஒரு ப்ரொமோஷன் விளம்பரத்தில் சரோஜாதேவி போட்டோ மட்டும் போட்டு விளம்பரம் பண்ணுனாங்க. இது சரோஜா தேவியோட ஃபேமஸா சொல்லுது. படத்துல இன்னொரு நாயகியா தேவிகா நடிச்சிருப்பார். இதே வருஷம் வந்த சிவாஜி சரோஜா தேவியின் இன்னொரு படம் கல்யாணியின் கணவன். இந்த ஜோடியில வந்த படங்கள்ல பெருசா ரீச் ஆகாத படம் இது. புதிய பறவை 1964 தமிழ் சினிமாவோட வேற லெவல் படம், ஹை கிளாஸா அமைஞ்ச படம். சரோஜா தேவிக்கு பெரிய லெவலில் அமைஞ்ச படமும் கூட. ஒரு காதலி மாதிரி வந்து ஹீரோவை வேவு பார்க்குற சிஐடி வேஷம் சரோஜா தேவிக்கு கிடைச்ச கேரக்டர் இந்த படத்தில். மற்ற கதாநாயகிகளுக்கு கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். எப்படி எப்படி வித்தியாசமான பாத்திரங்களா சரோஜா தேவிக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு பின்னால 4 வருஷம் கழிச்சு சரோஜா தேவி சிவாஜி ஜோடியா நடித்த படம் என் தம்பி. கல்யாணமான பின்னால நடித்த படம். தட்டட்டும் கை தழுவட்டும் பாட்டுல சிவாஜி சாட்டையால சரோஜாதேவி தலையில வச்சிருக்கிற பூக்களை பறிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். சிவாஜி சாட்டையை சொடுக்கிறதும் அதுக்கு சரோஜாதேவி கொடுத்த ரியாக்ஷனும் பெரிய வரவேற்பை வாங்குச்சு. இது ஒரு சக்சஸ்ஃபுல் மூவி, ரொம்ப இன்ட்ரெஸ்டான படமும் கூட. 1969ல அன்பளிப்பு, அஞ்சல் பெட்டி 520ன்னு 2 படம் வெளியாச்சு. ஒன்று கிராமிய படம், இன்னொன்று காமெடி படம். எந்த படமும் ஒரே டைப்ல வந்த படங்க கிடையாது. 1971ல தேனும் பாலும், அருணோதயம்னு 2 படம் வந்துச்சு. தேனும் பாலும் சுமாரான படம். அருணோதயம் படத்துல சரோஜா தேவி செஞ்சது ஒரு சாதாரண வேஷம்தான். ஆனாலும் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம் அருணோதயம். இதுக்கு பின்னால ரொம்ப இடைவெளி விட்டு 1993ல பாரம்பரியம் படத்துல சிவாஜி சரோஜா தேவி சேர்ந்து நடிச்சாங்க. படம் ரொம்ப சுமார். சிவாஜி சரோஜா தேவி நடிப்பு மட்டும் நல்லா இருக்கும். அதுக்கு பின்னால 4 வருஷம் கழிச்சு 1997ல ஒன்ஸ் மோர் படம் வந்துச்சு. இருவர் உள்ளம் பட காட்சிகளை பிளாஷ்பேக்காக வச்சு ஒன்ஸ் மோரை பண்ணியிருந்தாங்க. இந்த டைப்ல படத்தை தயாரித்ததும் ரொம்பவே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த ஜோடியோட கடைசி படம் இது. நல்லா வெற்றி பெற்ற படமும் கூட. சிவாஜி சரோஜாதேவி பட வரிசையை பார்த்தா ஒன்றுக்கொன்று சம்மந்தம் இல்லாமல் எல்லாமே மாறுபட்ட கதையமைப்பில் வெளியான படங்க. சரோஜா தேவியோட சினிமா கேரியரை சொல்லுறப்ப இதில் சொன்ன பல சிவாஜி படங்களை சொல்லாமல் இருக்க முடியாது. நடிப்பு, பாத்திரம், அதுபோக பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்பு கிடைச்ச படங்கள் இது எல்லாம்.